முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நள்ளிரவு நேரத்தில் டீ கடையின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர் திருப்புளியால் கல்லா பெட்டியை உடைத்து ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. பழனி அருகே தட்டான்குளத்தில் முத்துமாரியம்மன் கோவில் பூட்டை உடைத்த மர்ம நபர் உள்ளே நகைகள் ஏதும் இல்லாததால் வெறும் கையுடன் திரும்பிச் சென்ற நிலையில் போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரித்து வருகிறார்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.